நவதிருப்பதி திவ்யதேசங்கள் அவற்றினுடைய வைபவத்தை ஓரளவுக்கு நாம் கடந்த பல காணொளிகளிலே அனுபவித்தோம். இதனுடைய கடைசி பகுதியாக முடிவுரையாக இந்த காணொளி. நம்மாழ்வார் நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு மிக முக்கியமான ஆழ்வாராகவும் ஆச்சாரியராகவும் திகழ்கிறார். பிரபன்ன ஜன கூட்டஸ்தர் என்று கொண்டாடப்படுகிறார். இவருடைய பிரபந்தமான திருவாய்மொழி சாமவேதத்துக்கு சமமாக கொண்டாடப்படுகிறது. எல்லா விதத்திலும் நமக்கு உத்தேசியமாக எப்பொழுதும் கொண்டாட தகுந்தவராக நம்மாழ்வார் விளங்குகிறார். அப்படிப்பட்ட நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி, அதை சுற்றியுள்ள இந்த நவதிருப்பதிகள், இவற்றை நாம் ஓரளவுக்கு அனுபவித்தோம். இந்த நவதிருப்பதி திவ்யதேசத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு நம்மாழ்வார் திருமேனி தான். அந்த திருமேனி ஆழ்வார் திருநகரியிலே நாம் இப்பொழுது சேவிக்கக்கூடிய திருமேனி. தாமிரபரணி நதி தீர்த்தத்தை காய்ச்சி நமக்கு கிடைத்த திருமேனி இந்த நம்மாழ்வாருடைய திருமேனி. மதுரகவி ஆழ்வாராலே இங்கே இந்த திவ்யதேசத்திலே பிரதிஷ்டை பண்ணப்பட்ட திருமேனி. அப்படிப்பட்ட இந்த நம்மாழ்வாருடைய சம்பந்தத்தை உடைய நவ திருப்பதிகள், அவற்றுக்கு நம்முடைய சம்பிரதாயத்திலே மிக முக்கியமான இடம் உண்டு. முக்கியமான கொள்கை நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே அடியார்களுக்கு ஆட்பட்டிருப்பது. அந்த கொள்கை இங்கே மதுரகவி ஆழ்வார் நமக்கு நம்மாழ்வார் விஷயத்திலே செய்து காட்டினார். பகவத் பரத்வம் அது நமக்கு நம்மாழ்வார் ஒன்றும் தேவும் பதிகம் மூலமாக ஆழ்வார் திருநகரியிலே அர்ச்சாவதாரத்திலேயே எம்பெருமான் பரதெய்வமாக இருக்கிறான் என்பது காட்டப்பட்டது. இது போன்ற பல பல அற்புதமான விஷயங்களை கொண்ட திவ்யதேசங்களாக இந்த நவதிருப்பதி திவ்யதேசங்கள் அமைந்திருக்கின்றன. அந்த நவதிருப்பதி திவ்யதேசங்களை நாமும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது வந்து சேவித்து இந்த அனுபவங்களை எல்லாம் நினைத்து பார்த்து நம்மாழ்வாருக்கு நாம் நம்முடைய கிருத்தஜத்தை தெரிவித்து எப்பொழுதும் நம்மாழ்வாருடைய திருவடிகளையே நமக்கு எல்லாமாக கொண்டு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து அமைகிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.